இன்னைக்கு ஹெல்த்தியான தட்டு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வரமிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகை தட்டி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்துல இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தட்டு வடை தட்டி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க. இப்போ ஒரு வாழலை வச்சுருக்கேன், இதில் தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் வாழலை இல்லைன்னா எண்ணெய் கவர் இருந்துச்சுன்னா கூட அதில் தட்டிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் சேர்த்துருக்கேன். சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம்.